அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியின் பிடியில் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வேளையில் சுக்கிரன் மற்றும் அஷ்டம சனி வலுவாக அஷ்டமஸ்தானத்தை ஆட்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவே ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் நுழைவது ஒரு புறம் வரவேற்கத்தக்க அமைப்பு என்றாலும் கூட பொதுவாக அஷ்டமஸ்தானத்திலும் ஜென்மத்திலும் விரயத்திலும் சுக்கிரன் அமர்வது அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் மனித வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு அபரிவிதமான செல்வ வளத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான அற்புதமான யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ஏனென்றால் அவருடைய ஆளுமை நிறைந்திருக்கக்கூடிய தருணங்களில் தசாபுத்தியின் அடிப்படையில் சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ வலுவாக இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு நடைபெறும் என்றால் நிச்சயமாக அஷ்டம சனி மற்றும் அஷ்டம சுக்கிரனின் அமைப்பால் எந்த விதமான பாதிப்பும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுக்கிர திசை சுக்கிர புக்தியின் காரணமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திப்பதற்கான யோகம்தான் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் அனைத்தும் தவிடுபடியாவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் தசாபுத்திகள் சாதகமற்ற அமைப்பில் வலுவாக இல்லை என்றால் நிச்சயமாக இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் அஷ்டம சனி ஒருபுறம் இறுதி காலகட்டத்தில் இருக்கிறார் என்றாலும் சனியால் அஷ்டம பாதிப்புகள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனும் அதை வலு சேர்க்கக்கூடிய அமைப்பில் அங்கு அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே மிக வலிமை வாய்ந்த இரு கிரகநிலைகள், அதிலும் குறிப்பாக மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமாக இருக்கக்கூடிய இரு கிரகநிலைகளும் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடகராசிக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்குமே குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சிரமங்களை விலக்கிவிடும். ஏனென்றால் அஷ்டம சனியின் ஆதிக்கமும் அதீதமாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இருக்கிறது. எனவே அதுவரை நிச்சயமாக பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன் மற்றும் சனி.
அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் எதிர்பாராத வகையில் வரவை காட்டிலும் செலவு சற்று கூடுதலாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே கடன் வாங்காமல் இருக்கக்கூடிய சூழலை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது மிக சிறப்பான நல்ல மாறுதலை பெற்று தருவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே சற்று கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை நிச்சயமாக விலக்கிவிட முடியும். அதிலும் குறிப்பாக அஷ்டமஸ்தானம் ஆகிய எட்டாம் இடத்தை வலு சேர்ப்பதால் இந்த தருணத்தில் மற்றவர்களுடன் இணைந்து எந்த விதமான பணியையும் மேற்கொள்ள வேண்டாம். அப்படி மேற்கொள்வதால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறைவாக இந்த வேளையில் உருவாகும், உலகின் எந்த மூலையில் இருந்தாலும். எனவே எதை செய்தாலும் அதை உங்களுடைய சுய ஆளுமைக்கு கீழ் வைத்துக் கொள்வது நல்லதாக இருக்கும். குடும்பம் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான சுப விரயங்களை இந்த தருணத்தில் திட்டமிடுங்க. ஏனென்றால் நீங்கள் திட்டமிடக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் மற்றும் பல்வேறு வகையான சுப விரயங்களை உருவாக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைந்திருக்கிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த வேளையில் மங்கள காரியங்களை உருவாக்க முடியவில்லை என்றாலும் வாகனம் பழுது பார்த்தல், வீடு பழுது பார்த்தல் என பல்வேறு வகையான பணிகளில் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றுங்க. அதிலும் குறிப்பாக பொங்கல் பண்டிகை நெருங்கி வரக்கூடிய இந்த வேளையில் வீடு பராமரித்தல் செய்வது மிக பெரிய அளவிலான விரய செலவுகளை சுப விரயமாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான சௌகரியங்களை மேம்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பையும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழுதல் உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமையும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏனென்றால் ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனியும் அஷ்டமத்தில் இருக்கிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அஷ்டமத்தில் இருப்பதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் முன்பு இருப்பதை காட்டிலும் இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. வெளியில் உணவு உண்பதை முற்றிலுமாக தவிர்த்திடுங்க. நீண்ட பயணங்கள் மேற்கொள்ளும் போது முன்கூட்டியே திட்டமிட்டு அதற்கு ஏற்றவாறு தயாரித்துக் கொள்வது நல்லது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மற்றவர்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சக பணியாளர்களுடன் பகிராதீங்க. அப்படி பகிர்வதால் சில சிரமம் தான் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெல்ல தெளிவாக சுக்கிரன் எடுத்து காட்டுகிறார். ஆனால் மற்றபடி உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமாக புதிய வேலை வாய்ப்பு உருவாகுதல் உள்ளிட்ட நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் அஷ்டம சனியின் இறுதி காலகட்டத்தில் தான் சனி வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு.
உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். ஆனால் சற்று கூடுதலான அலைச்சலும் சில நேரங்களில் அதீதமான திட்டங்களும் உடல் உழைப்பும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக சனி மற்றும் சுக்கிரனின் அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் சக்திக்கு மீறிய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் புதிதாக பல்வேறு வகையான பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். பெரிய அளவிலான தடை தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இந்த வேளையில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை கடுமையான போட்டிகள் இருந்தாலும் உங்களுக்கான இடத்தை தக்க வைத்து கொண்டு புகழ் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் சற்று சாதுரியமாக இருப்பது நல்லது. மாணவர்களின் கல்வியில் சற்று கூடுதல் கவனம் தேவை. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டு எதையும் மேற்கொள்ளலாம். திட்டமிடாமல் எந்த விதமான பணியையும் மேற்கொள்ள வேண்டாம். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் இருப்பதால் உடல் நலத்தில் சற்று அதிக கவனம் மிகவும் அதிகமாக கடகராசிக்கார பெண்மணிகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு கடகராசிக்கார பெண்மணிகள் மேற்கொள்வது நல்லது என்பதை அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மிக வலுவாக நன்மைகள் பெற வேண்டும் என்றால் கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதங்கள் அனைத்தும் முற்றிலும் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு